Pudukkottai மாவட்டம் கீரனூரில் ரூபாய் 223 கோடி மதிப்பில் முடிவுற்ற 577 திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், உங்கள் பகுதி வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்கள் பெயர் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை ஆராயுங்கள். SIR நடைமுறையின் போது வாக்காளர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தகுதியான வாக்காளர்கள் இடம்பெற வேண்டும் என்பதற்காக SIR நடைமுறை மேற்கொள்ளப்படுகிறது. 8 நாட்களில் SIR படிவங்களை விநியோகித்து விடலாம். SIR என்ற சொல்லை கேட்டாலே திமுக அலறுகிறது என்று தெரிவித்தார். Chicago Council on Global Affairs நடத்திய உரையாடலில் பேசிய ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன், அமெரிக்கா இந்தியா மீது 50% வரி விதித்துவிட்டு பாகிஸ்தானுக்கு 19% வரி மட்டுமே விதிக்கிறது. அப்படியெனில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையேயான மிகவும் பாராட்டப்பட்ட நட்பு எங்கே என்று கேள்வி எழுப்பினார். மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் மாநில தலைவர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு ராகுல்காந்தி 20 நிமிடங்கள் தாமதமாக வந்தார். கூட்டத்திற்கு தாமதமாக வந்ததற்கு தண்டனையாக ராகுல்காந்தி 10 முறை தண்டால் போட்டார். இதை பார்த்த அனைத்து காங்கிரஸ்காரர்களும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி ஆரவார கோஷம் எழுப்பினர். இது கூட்டத்தினரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், இறக்குமதி வரிகள் மூலம் கிடைத்த வருவாயிலிருந்து அதிக வருமானம் உள்ளவர்களை தவிர அமெரிக்கர்கள் ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் தலா $2000 ஈவுத்தொகை வழங்கப்படும். எனது நிர்வாகம் அமெரிக்காவை மிகவும் பணக்கார நாடாகவும் மிகவும் மதிக்கத்தக்க நாடாகவும் மாற்றியிருக்கிறது. கிட்டத்தட்ட பணவீக்கம் எதுவுமில்லை. பங்குச்சந்தை விலையில் சாதனை படைத்து வருகிறது என்று தெரிவித்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து சஞ்சு சாம்சனை வாங்க சென்னை அணி முயற்சி செய்து வருகிறது. சாம்சனுக்காக ஜடேஜாவை விட்டுக் கொடுக்க CSK முடிவு செய்துள்ளது உறுதியாக தெரிகிறது. ஜடேஜாவுடன் ராஜஸ்தான் அணிக்கு செல்லும் மற்றொரு வீரர் யார் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. CSK அணியின் இந்த முடிவால் ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர்.